கரூர் துயரத்துல பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுறதுக்கு விஜய் வந்து காவல்துறைக்கு போட்ட கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்களுக்கும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு கூட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏன்னா காவல்துறைக்கு விஜய் தரப்புல விதிக்கப்பட்டிருந்த நிபந்தனைகள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. நான் கூட இந்த ஒரு நியூஸ் லெட்டர் வந்தது, விஜய் வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து நிபந்தனைகள் விதித்து ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் லெட்டர் வந்துச்சு. அதை பார்த்துட்டு நான் என்ன நினைச்சேன்னா அது ஃபேக்கு அப்படின்னு நினைச்சேன், அது பொய்யான ஒரு இதற்கு உண்மையிலேயே வந்து நிபந்தனைகள் அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா காவல்துறைக்கு வந்து விஜய் போட்ட நிபந்தனைகள் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது காவல்துறை வந்து விஜய்க்கு போடல, விஜய் வந்து காவல்துறைக்கு சில நிபந்தனைகள் விதிச்சிருந்தாரு. அந்த நிபந்தனைகள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான நிபந்தனைகள் தான் போட்டிருக்காரு. இந்த நிபந்தனைகள் பாத்தீங்கன்னா ஏன் அப்படி நினைச்சேன், அது ஃபேக் நியூஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஏன் நினைச்சேன் அப்படின்னா, இந்த இந்திய நாட்டோட பிரதமரு கூட அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கேட்க மாட்டாங்க. குடியரசுத் தலைவர், அதாவது இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தமிழ்நாடு வந்தா கூட இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கேட்க மாட்டாங்க. ஏன் இவங்க ஏன் இவங்க கூட வந்து உள்ளூர்ல இருக்கவங்க, உள்நாட்டுல இருக்கவங்க, வெளிநாட்டு அதிபர்கள், வெளிநாட்டு தலைவர்கள் இந்த இந்தியாவுக்கு வந்தா கூட இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வந்தாரோ, இல்ல வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து இந்தியாவுக்கு வந்தாலோ, இல்ல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு வந்தாலோ, இல்ல வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவரு இந்தியாவுக்கு வந்தாலோ, இல்ல இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு இங்க வந்தாரோ, இல்ல வந்து பிரிட்டன் இளவரசர் இளவர மன்னர் சார்லஸ் இந்தியாவுக்கு வந்தா கூட இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் வந்து போலீஸ்க்கு விதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நிபந்தனைகள் வந்து விஜய் தரப்பு போலீஸுக்கு விதிச்சு கரூருக்கு நாங்க போறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. குறிப்பா அது சாதாரண பொதுமக்களுக்கு மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கு கூட வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கிற வகையில தான் வந்து விஜய் தரப்பு வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வந்து ஒரு ஆறு நிபந்தனைகள் விதித்து வந்து இது பண்ணியிருக்காங்க, அந்த மெயில் அனுப்பியிருக்காங்க. இந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு விரிவா பார்த்தோம்னா, முதல்ல அவர் கேட்டது வந்து விஜய் பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து தனி விமானம் மூலமா திருச்சி வருவார். திருச்சி அப்ப தனி விமானம் மூலமா சென்னையில இருந்து திருச்சிக்கு வரும்போது சென்னை விமான நிலையத்திலையும் சரி, திருச்சி விமான நிலையத்திலையும் சரி, விஜய் வரும்போது ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் வந்து இருக்கணும், ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் விஜய்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது விமான நிலையத்துல உள் உள்ள நுழையிற இடத்துலயும் சரி, வெளியே வர்ற இடத்துலயும் சரி, ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும். அந்த இடத்துல விஜய் பக்கத்துல பொதுமக்களோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தொண்டர்களோ இல்ல விஜயோட ரசிகர்களோ யாரும் பக்கத்துல வராத வரைக்கும் வகையில பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் தரப்புல வந்து முதல் நிபந்தனையா விதிச்சிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் வரக்கூடாது, ஏன்னா பொதுமக்கள் யாராவது வந்து திடீர்னு அட்டாக் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவித நிகழ்வு அப்படின்னு உங்க கோரிக்கை விடுத்தா அது பரவாயில்ல, நிபந்தனை விதிக்கிறாங்கன்னா பரவாயில்ல. ஒரு பாதுகாப்புக்கு வேணும், பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது தாக்குதல் நடத்திடக்கூடாத வகையில எங்களுக்கு பொதுமக்கள்ல இருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஏன்னா பொதுமக்கள்ல வந்து யா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க, இல்ல ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க, இல்ல விஜயை பிடிக்காத சில நபர்கள் கட்சிக்காரங்களோ இல்ல வந்து ரசிகர்களோ இருக்கலாம், அப்படி இருக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்களை கூட விஜயோட ரசிகர்களை கூட பக்கத்துல விடக்கூடாது அப்படின்னு விதித்திருக்க நிபந்தனை பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது நிபந்தனை, திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அதாவது தனி விமானம் மூலமா சென்னையில இருந்து கரூர் இது திருச்சி வந்துருவாரு, திருச்சியில இருந்து பை ரோடு வந்து என்ன பண்ணுவாருன்னா கரூருக்கு போவாரு விஜய் அவர்கள். அப்ப வந்து என்னன்னா விஜயோட வாகனத்துக்கு அருகில எந்த ஒரு வாகனமும் வரக்கூடாது, இருசக்கர வாகனம் உட்பட எந்த ஒரு வாகனமுமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் அங்கங்க என்ன பண்ணணுமா, போலீஸ் சோதனை சாவடி நான் அமைத்து போலீஸ் சோதனை சாவடி மற்றும் மொபைல் ரோந்து அமைத்து என்ன பண்ணணுமா, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கணும். விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா பரவாயில்ல, ரோடு வந்து ரோட்ல வந்து விஜய் வந்து வாகனத்துல போறாரு, உள்ள போறாரு, அப்படி இருக்கும்போது விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கேட்கறாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனா விஜயோட வாகனம் போகும்போது முன்னாடியும் எந்த வாகனமும் போகக்கூடாது, பின்னாடியும் வாகனம் போகக்கூடாது, இருசக்கர வாகனம் உட்பட எந்த வாகனமுமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது பிரதமர் வந்தா கூட இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஒரு பிரதமர் போறாரு, அந்த இடத்த பாஸ் பண்ணி போறாருன்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து போக்குவரத்தை நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, அனுமதிப்பாங்க. அது இப்ப பிரதமர் போறாரு அப்படின்னா அதை பின்னாடி வந்து மற்ற வாகனங்களை அனுமதிச்சிருவாங்க. ஒரு சிலவங்க ஸ்பீடா போயிட்டு பிரதமர் வாகனம் பக்கத்துல அந்த இதுக்கு போறதுக்கு வந்து பாதுகாப்பு அதிகாரிகள் போற வாகனத்துக்கு பின்னாடி போவாங்க. அப்ப கூட கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க அப்படின்னு சொல்லி போவாங்க. ஆனாலும் போக அனுமதிக்கப்படுவாங்க. பிரதமரோ இல்ல வந்து முதலமைச்சரோ இல்ல வந்து குடியரசுத் தலைவரோ போற வாகனத்துக்கு பக்கத்துல உரிய பாதுகாப்போட போவாங்க. ஆனாலும் மற்ற வாகனங்கள் போறதுக்கு அனுமதி இருக்கும். ஆனா எக்காரணம் கொண்டும் எந்த வாகனமுமே வந்து விஜயோட வாகனத்துக்கு முன்னாடியும் போகக்கூடாதான், பின்னாடியும் வரக்கூடாதான், இருசக்கர வாகனங்கள் கூட போகக்கூடாதான். இந்த மாதிரி ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரீன் காரிடார் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. கிரீன் காரிடார்னா என்ன?
விஜய் போ திருச்சியில இருந்து கரூர் வரைக்கும் விஜய் போற அந்த பாதையில எல்லா சிக்னலும் கிரீன் சிக்னலா இருக்கணும். அதாவது விஜயோட வாகனம் எங்க இடத்துக்குமே நிக்க கூடாது, நிக்க வைக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. அதுக்கடுத்து வேகத்தடைகள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. எங்கேயாவது வேகத்தடைகள் இருந்துச்சுன்னா அந்த வேகத்தடையை அகற்றி கொடுக்கணுமா விஜய்க்காக. வேகத்தடையை வந்து அகற்றி கொடுக்கணும். அதாவது இவங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனாலும் எந்த ஒரு ப இதுவுமே இல்லாம தடையுமே இல்லாம அந்த இதை வந்து இருக்கணும், கிரீன் காரிடர் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் தரப்புல கேட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நம்ம யோசிக்க கூட முடியல. ஏன்னா பிரதமர் வரும்போது கூட இந்த மாதிரி கிரீன் காரிடர் கேட்க மாட்டாங்க, குடியரசுத் தலைவர் வரும்போது கூட இந்த மாதிரி கிரீன் காரிடர் அந்தந்த இடங்கள்ல வந்து ஒரு குடிய ஏன்னா நாட்டின் உயரிய பதவிகள் இருக்கவங்க இவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு பாதுகாப்பு கேட்க மாட்டாங்க. இவரு சொந்த மக்கள்கிட்ட இருந்து, சொந்த ரசிகர்கிட்ட இருந்து, சொந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு கேட்டு இந்த மாதிரி வந்து நிபந்தனை விதிச்சிருக்குது. அதாவது போலீஸுக்கு இவர் நிபந்தனை விதிச்சதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது. அப்புறம் என்னன்னா, கரூர்ல விஜய் பங்கேற்று நிதியுதவி வழங்கும் இடத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பாதுகாப்பு வளையம் அமைக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் ஏற்பாட்டாளர்களும் பாதுகாப்பு குழு மட்டுமே அங்க அனுமதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது கரூர்ல வந்து என்ன பண்ணாரு விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுக்கு வீடா போயிட்டு சந்திக்க போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால இவங்களை எல்லாரையுமே வந்து ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்திலேயோ இல்ல ஏதாவது ஒரு கல்லூரியோட அரங்கம் இருக்கு இல்லையா, நிகழ்ச்சி அரங்கம், அந்த நிகழ்ச்சி அரங்கத்துக்கோ வர வச்சுதான் விஜய் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறாரு. ஆறுதல் சொல்ல கூட வந்து என்னன்னா அவங்க வீட்டுக்கு நேரடியா போக மாட்டாரு. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பன்னீர் பங்களாவுக்கு எப்படி வந்து வழக்கமா வர வைப்பாரோ அந்த மாதிரி கரூர்ல போயிட்டு அங்க ஒரு இடத்துக்கு வர வைப்பார். விஜய் வந்து நேரடியா அவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாரு. அப்படி போகக்கூடிய இடங்கள் அந்த மாதிரி நிகழ்ச்சி அந்த ஆறுதல் கூறி நிதியுதவி கொடுக்கக்கூடிய இடத்த சுத்தி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து பாதுகாப்பு வளையம் அமைக்கணுமா. பாதுகாப்பு வளையம்னா என்ன? அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பொதுமக்கள் யாருமே இருக்கக்கூடாது. எப்படிங்க இது சாத்தியம்? பொதுமக்கள் யாருமே அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்கக்கூடாதான். அது மட்டும் இல்ல, பொதுமக்கள் மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள், தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் கூட அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்கக்கூடாத அளவுக்கு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு மற்றும் இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடங்கள்ல யாரு மட்டும் இருக்கணும் அப்படின்னா, இந்த கரூர் துயரத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சவங்க, அதாவது இந்த விஜயோட நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யறாங்க இல்லையா தமிழக வெற்றி கழகம் சார்பில், அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யறவங்களும் பாதுகாப்பு குழு, அதாவது போலீஸ், இவங்க மட்டும்தான் அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கணும். அதாவது இவர் வந்து விஜய் வந்து பதிமூணு நாள் கழிச்சு வந்து இது பண்ணுவாராம், ஆறுதல் சொல்லுவாராம். பதிமூணு நாள் கழிச்சு வந்து ஆறுதல் சொல்ற இடத்துல இருக்கிற மக்கள்லாம் வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு அந்த ஒரு கிலோமீட்டர் பகுதியில வேலை பார்க்கறவங்க எல்லாம் வேலை வெட்டியெல்லாம் விட்டுப்புட்டு தங்களோட வருமானத்தை விட்டுப்புட்டு விஜய்காண்டி என்ன பண்ணணும், வெளியே போயிடணும். இவர் வந்து என்ன பண்ணுவாரா, நோகாம வந்து என்ன பண்ணுவாரு, இந்த பதிமூணு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சு என்ன பண்ணுவாருன்னா நாற்பத்தி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கள அதே போல காயமடைந்து இருக்கவங்க இவங்க குடும்பத்தெல்லாம் சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு பொத்திட்டு போவாராம். இதுதான் கணக்கு, இந்த கணக்கு வர்றது. அது மட்டும் இல்லாம நிகழ்வு அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு வந்து என்னன்னா கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வழி பா நுழைவு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் ஒரு நுழைவு மற்றும் ஒரு வெளியேறும் வழி மட்டும்தான் இருக்கணும். உள்ளே வரும் நபர்கள் முன்பே பட்டியல் இருக்க வேண்டும் மற்றும் அவர்களிடம் அனுமதி சீட்டு இருப்பது கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல வந்து நாலஞ்சு வழிகள்லாம் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு வழி மட்டும்தான் நான் இருக்கணும். அந்த வழி உள்ள மட்டும்தான் என்ன பண்ண உள்ள வருவாங்க, அந்த வழியில தான் வந்து வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சிக்கு உள்ள வரவங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்கணுமா, அடையாள சீட்டு கொடுத்துருக்கணும், அந்த ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கணும். அந்த ஐடென்டி கார்டு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து உள்ள வரணும், மற்ற யாருமே வந்து உள்ள வரக்கூடாது. அதை வந்து போலீஸ் வந்து முறைப்படுத்தணும். இப்ப இந்த அந்த ஐடென்டி கார்டு தயாரிச்சு கொடுக்கறது யாரு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. தமிழக வெற்றி கழகம் சார்புல வந்து ஐடென்டி கார்டு இவங்க எல்லாம் வந்து அனுமதிக்கப்படணும் அப்படின்னு கொடுப்பாங்க, இல்ல போலீஸ் வந்து அனு இது தயாரிச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிற இது என்னன்னா அடுத்தவன் காசுலயே வந்து இது பண்றதுக்கு ஏற்கனவே வந்து என்ன சொன்னாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்புல வந்து இந்த நிகழ்ச்சிகள் நடக்கிற போது போலீஸ் தான், இது அரசு தானே வந்து தண்ணி வைக்கணும், அரசு தானே சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா இவங்க வந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க, இவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்களா, இவங்க வந்து பேசுவாங்கன்னா கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு தண்ணி கொடுக்கணுமா, கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு சாப்பாடு போடணுமா, கவர்மெண்ட் தான் வந்து போலீஸ் வந்து இன்னும் ஐநூறு போலீஸ்ல பத்தாயிரம் போலீஸ் பத்தாயிரம் பேர் வந்தாலும் பத்தாயிரம் போலீஸை நிறுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போலீஸை நிப்பாட்டி கவர்மெண்ட் செலவு பண்ணிட்டு இருக்கணுமா? அந்த மாதிரிதான் இப்ப இவங்களை இந்த இதுலயும் சொல்லிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இது ஒவ்வொருவருக்கும் வந்து ஐடென்டி கார்டு தயாரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு வழிதான் நுழைவு, அதுலதான் உள்ள போகணும், அதுலதான் வெளியில வரணும். சரி, எனக்கு ஒரு சந்தேகம், சப்போஸ் அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, ஒரு திடீர்னு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது. ஏன்னா வந்து விஜயோட ரசிகர்கள் எந்த மட்டத்துல இருக்கிறாங்க, மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரே விஜயோட ரசிகர்கள் பல பேர் இருக்காங்க. அங்க போயிட்டு ஏதாவது ஒரு க கரண்ட் கம்பி ஏதாவது வயரை பிடிச்சி இழுத்து, இதுதானே வழக்கமா நடக்கிறது தானே, அங்க போயிட்டு ஒரு கரண்ட் கம்பியோ பிடிச்சோ இல்ல வயரை பிடிச்சோ இழுத்து அது ஏதோ ஃபயர் ஆகி அங்க உள்ள ஃபயர் ஆயிடுச்சுன்னா அப்ப தப்பிச்சு வர்றது எப்படி வருவாங்க? ஒரு வழிதான் இருக்குது, வெளியேறதுக்கும் சரி உள்ள நுழையிறதுக்கும் ஒரே வழிதான் அப்படின்னு நிபந்தனை விதிச்சா, சப்போஸ் அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு இருப்பாங்க? அப்பவே என்னன்னா விஜய் இந்த மாதிரி காவல்துறைக்கு நிபந்தனை விதிக்கிற விஜய் அப்பவே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, காவல்துறை இந்த ஏற்பாடை சரியா பண்ணல, கவர்மெண்ட் சரியா ஏற்பாடு பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டது இவங்க தான். ஆனா இப்படியும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதை வந்து சரியா கவனிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துல பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் அனுமதிக்கப்பட வழங்கப்பட மாட்டாது, வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த விஜய் வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தினரை சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கிறாரு, விஜய் இது நிதியுதவி கொடுக்கிறாரு இல்லையா? இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு என்ன கேக்குறாங்க, பொதுமக்கள் யாரும் இருக்கக்கூடாது. அதாவது நிகழ்ச்சி பாதிக்கப்பட்ட மக்களை தவிர நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தவிர வந்து வேற யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி நடைபெற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள், பொதுமக்கள்னா எல்லாருமே தான், விஜயோட ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள். ஏன்னா இவங்க அனுமதிக்கப்பட்ட நபர்களை தவிர வேற யாரையுமே அனுமதிக்க கூடாதுங்கிறாங்க. இப்ப யார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மட்டும்தான் அனுமதி. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்னு எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. அப்புறம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க, போலீஸ், இவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ அனுமதி இல்லை. அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்களுக்கு அனுமதி இல்லை, பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, அதையும் கூட ஊடகங்களுக்கும் வந்து அனுமதி இல்லை. அதாவது இது எல்லாத்தையும் கூட ஏத்துக்கலாம், ஊடகங்களுக்கு கூட வந்து அனுமதி இல்லைங்கிறது இது என்ன விதமான வந்து நாசிசம் அப்படிங்கறதுதான் ஒரு இது. இவர் வந்து பாசிசம் பாயாசம் பேசுறாரு, ஆனா இது என்ன விதமான பாசிசம், இது என்ன விதமான நாசிசம் இல்லையா? ஊடகங்களை சந்திக்க மாட்டாராம், பொதுமக்களை வந்து பக்கத்துல நெருங்கிடக்கூடாது. பொதுமக்கள் கூட விடுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுல வந்து இவங்க இருப்பாங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க, விஜய்க்கு பிடிக்காத அஜித்தோட ரசிகர்கள் இருக்கலாம், விஜயோட ரஜினியோட ரசிகர்கள் இருக்கலாம். இவங்க ஏன்னா இவங்களோட எல்லாம் வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருக்குது. அதனால அவங்க எல்லாம் வந்து ஏதாவது அட்டாக் பண்ணிடுவாங்க, பொதுமக்கள் மாதிரி வந்து ஏதாவது அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூட ஒரு பயப்படுவாங்க. விஜயோட ரசிகர்கள் கூட வரக்கூடாது அப்படின்னா இது என்ன விதமான மனநிலை அப்படிங்கறது புரியல. தன்னோட ரசிகர்களை தன்னை தாக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரா விஜய்? இல்ல தன்னோட கட்சி தொண்டர்களே தன்னை தாக்கிடுவாரா தாக்கிடுவாங்க, இல்ல தன்னோட கட்சி நிர்வாகிகள் கூட தன்னை தாக்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து போலீஸுக்கு நிபந்தனை, அதாவது போலீஸ் தான் வழக்கமா ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னா வந்து போலீஸ் தான் வந்து மாதிரி நிபந்தனைகள்லாம் விதிப்பாங்க, இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது இப்படி இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நீங்க நிகழ்ச்சிகளை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா ஒரு நாட்டோட பிரதமருக்கு கேட்காத ஒரு பாதுகாப்பு, ஒரு பிரதமர் கூட விதிக்காத நிபந்தனை, ஒரு நாட்டோட குடியரசுத் தலைவர் கூட விதிக்காத நிபந்தனைகள்லாம் இவர் விதிச்சுப்புட்டு, இவர் வந்து ஒரு நடிகர் தான், ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான், இது வரைக்கும் வந்து எந்த தேர்தலையும் போட்டியிட்டு எனக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குதுன்னு கூட நிரூபிக்கப்படாத ஒரு ஆளு. இவரு வந்து இந்த மாதிரி இது பண்றது என்னன்னா, தனக்குத்தானே நான் வந்து மிக நான் வந்தேன்னா நான் முதலமைச்சர் தான், நான் வந்தேன்னா பிரதமர் தான் அப்படிங்கிற ஒரு நினப்புலதான் இந்த வேலையெல்லாம் நடக்குது அப்படிங்கறதான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இருக்கு. இதெல்லாம் பாக்குறோம் விஜய் வந்து இப்ப போலீஸ் தரப்புக்கு விதிச்சிருக்க நிபந்தனைகளை பாக்குற போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த படத்துல ஒரு படத்துல கருப்பன் குசும்புகாரன் அப்படிமாலாம் அந்த இதுதான் கருப்பன் குசும்புகாரன். என்ன வீட்டிலேயே இருந்துகிட்டு நோகாம நோம்பு கும்பிடணும்னு நினைக்கிறான் அப்படிங்கறதுதான் கதை. அந்த மாதிரிதான், அதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எல்லாமே வெளியில வந்து நம்ம நேரடியா சிஎம் சீட்ல போயிட்டு உட்காரணும். இல்ல அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்கள் எவனா இருந்தாலும் சரி, நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், நீ பாதிக்கப்பட்ட நீ தான் வந்து என்கிட்ட உதவி வாங்கிட்டு போகணும், ஏன்டா நீ தான் வந்து ஆறுதல் தேடி போகணும், நான் உனக்கு வந்து நேரடியா உன் வீட்டுக்கெல்லாம் வந்து ஆதரவு ஆறுதல் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கருப்பன் ரொம்ப ரொம்ப குசும்புக்காரனா இருக்கான். அதனால இந்த விஷயத்துல பொதுமக்கள் இனிமேலாவது தெளிவா தெரிஞ்சுக்கிறணும். அதாவது நீங்க திமுகவை ஆதரிங்க, அதிமுகவை ஆதரிங்க, பாஜகவை ஆதரிங்க, காங்கிரஸ் ஆதரிங்க, நாம் தமிழர் ஆதரிங்க, யாரை வேணாலும் ஆதரிச்சுட்டு போங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு ஆளுகளை நீங்க தப்பி தவறி ஆதரிச்ச கூடாது அப்படிங்கறதுதான் நம்ம இந்த விஷயம். அதாவது கரூர் துயரம் நடந்தது அப்படிங்கிறதுக்குள்ள கூட நம்மளுக்கு வந்து அதுல இருவேறு கருத்துக்கள் இருந்துச்சு. இதுல வந்து யாரு தப்பு இருக்கலாம், திமுக கூட சதி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து அந்த மாதிரி எல்லை மீறி நடந்துக்கிட்டாங்க, அதனால இருந்துச்சு. அது புரிதல் இல்லாம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. சரி, இனிமேலாவது வந்து விஜய் வந்து தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களை வந்து வழி நடத்தி கொண்டு போவார், கட்சியை வந்து ஒரு மீட்டு ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஆனா இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் விதிக்கிற போது இவங்க என்ன மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு நாட்டோட பிரதமர் கூட இப்படி எல்லாம் கேட்டது இல்லையா? ஆனா நீங்க கேட்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சகிச்சுக்கிறவே முடியாத அந்த அளவுக்கு அபத்தமான நிபந்தனைகளா இருக்குது. பார்க்கலாம் இந்த நிபந்தனைகளுக்கு வந்து போலீஸ் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா டிஜிபி அலுவலகத்துக்கு விஜய் சார்புல அந்த அனுப்பப்பட்ட நிபந்தனைகளை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நாங்க கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லல. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க மாவட்ட நிர்வாகத்தை போயிட்டு பாருங்க, நீங்க கரூருக்கு தான் போறீங்க அப்படிங்கிற போது நீங்க கரூர் மாவட்ட நிர்வாகத்தை அணுகி இந்த மாதிரி எங்களுக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி அலுவலகத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கரூர் மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து டைரக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. சோ ஏன்னா நீங்க எதையுமே இல்ல நாங்க இப்படி கொடுக்க மாட்டோம்னா உடனே என்ன சொல்லுவாங்க அவங்க, நாங்க வந்து போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டோம். இவங்க நிபந்தனை விதிச்சாலாம் சொல்ல மாட்டாங்க, அனுமதி கேட்டோம், தலைவர் வந்து கரூர் போறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிளேட்டை மாத்திடுவாங்க. அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் கரூர் துயரத்துக்கு நாங்க ஒரு பட்சத்துல காரணம் அப்படிங்கிறத ஏத்துக்கிறவே இல்லை. இப்ப தமிழ்நாடு அரசும் அதாவது காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் ஒரு பக்கம் காரணமா இருக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவங்க கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளும் காரணம். இரு இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு இரண்டு பேருமே தான் காரணம். இவங்க வந்து சரியா அந்த நிர்வாகம் பண்ணல, இது பண்ணல அப்படிங்கிற, இவங்க வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. சரி, குற்றச்சாட்டுகளோ அது உண்மையோ பொய்யோ அதை தாண்டி இரண்டு பேருக்கும் சரிசமமான பங்கு இருக்குதுன்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் உடனடியா அரசு சார்பில் என்ன பண்ணாங்க, அரசு வந்து தங்களோட பொறுப்பை உணர்ந்து, அதாவது பாதிக்க உண்மையிலேயே நம்மளாலையும் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு பொறுப்பை உணர்ந்துதான் என்ன பண்ணாங்க, உடனடியா சில நடவடிக்கை எடுத்தாங்க. முதலமைச்சர் நேரடியா வந்து களத்துக்கு வந்தாரு, துணை முதலமைச்சர் நேரடியா களத்துக்கு வந்தாரு, அமைச்சர்கள் உடனடியா களத்துக்கு வந்தாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் கூறினாங்க. குறிப்பா வந்து அந்த மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டவர்களை வந்து என்ன பண்ணாங்க, கோயில பார்த்தாங்க. அது போக மற்ற நபர்கள் எல்லாம் இது பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன விதமான மருத்துவ உதவிகள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு வந்து நிதி உதவியும் வந்து அறிவிச்சாங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரைக்கும் காவல்துறையை பொறுத்தவரைக்கும் தங்களோட பொறுப்பை உணர்ந்து அந்த விஷயங்களை உடனுக்குடனே செஞ்சாங்க. ஆனா அப்படியே இங்கிட்டு பாத்தீங்கன்னா விஜய் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு நேரா போகல. அவர் மட்டும் இல்லாம அவர் கட்சியில இருக்க முக்கிய நிர்வாகிகள், அதாவது பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பொதுச் செயலாளரான இவரு ஆதவ் அர்ஜுனா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி, இந்த மாதிரி யாருமே போகல. இந்த ஐஆர்எஸ் ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் மட்டும்தான் அவரு சில ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, இந்த வீடியோ கால் பேசுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா போகணும் அப்படிங்கிறதுல விஜய் வந்து மற்றவங்களோட வீடியோ கால்ல பேசக்கூடாது அப்படின்னு இவரோட போன்ல போயிட்டு வீடியோ கால் பேசுறதுக்காக தான் அந்த குரூப்பும் போனாங்களே ஒழிய வேற ஒண்ணும் இல்ல. சரி, அப்ப இந்த மூணு நாள் கழிச்சு வந்து இது விளைவித்தார். அதுல கூட விஜய் வந்து தன்னோட வருத்தத்தையே வேதனையோ தெரியும். அதுல கூட அரசியல், தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் தான் வந்து இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரிதான் பேசினாங்க ஒழிய, நான் அவங்க செஞ்சிருந்தாலுமே இதுல நம்மளுக்கும் ஒரு சதவீதம் காரணம் இருக்குது, இதை நான் வருந்துறேன், இதுக்கு வேதனைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மன்னிப்பு. வேற வந்து அஜித்குமார் மரணத்துக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து சாரி சொன்னீங்க, நீ எல்லார்ட்டையும் சாரி சொன்னானு அப்படின்னு சொன்ன விஜய் இந்த விஷயத்துக்கு ஒரு சாரி கூட சொல்லல. இந்த மாதிரி துப்பு கிடத்தனமா இருக்கிறாங்க அந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகம். தலைவர்ல இருந்து பொதுச்செயலாளர்ல இருந்து தொண்டர்கள்ல இருந்து நிர்வாகிகள் இருந்து எல்லாருமே இந்த லட்சணத்துல இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறது மட்டும் இல்ல, இவங்க கட்சியில போய் சேர்றது கூட, இவங்க கட்சியை கண்டா கூட நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும், மக்கள் வந்து கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுதான் நம்ம இதுல இருந்து தெரிய வருது. அதனால இந்த விவகாரத்துல இந்த விஜய் போட்டிருக்க நிபந்தனைகள் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.